Hi friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை குரங்கு செய்த துரோகம். இந்த தலைப்புல இருக்க போது, காட்டு பாதை வழியா வந்துகிட்டு இருக்குது ஒரு கரடி. அது பாதையில ஒரு பெரிய மரமும் அந்த மரத்துல ஒரு தேனடை தொங்கிட்டு இருக்கிறதையும் பாக்குது. மரத்து மேல தொங்கிட்டு இருக்க அந்த தேனடைய கரடி பார்த்ததும் அது நாக்குல எல்லாம் எச்சி ஊற ஆரம்பிக்குது. இந்த தேனடையில ஏராளமான தேன் இருக்கும் போல அப்படின்னு அதுக்கு தோணுது. அந்த தேனடையை எப்படியாவது நம்ம மரத்துல இருந்து எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு மரத்துல ஏற முயற்சி செய்யுது. ஆனா அந்த மரம் ரொம்ப உயரமா இருந்ததுனால இந்த கரடியால அதுல ஏறி அதுல எடுக்க முடியாம போகுது. அதனால வேற ஏதாவது வழி இருக்கா அந்த தேனடை எடுக்க அப்படின்னு சொல்லிட்டு யோசனை செஞ்சபடி அந்த கரடி அங்க ரொம்ப நேரமா நிக்குது. அந்த மலையடிவாரத்துல குரங்கு வந்து வந்து சேருது. அந்த குரங்கு கரடியை பார்த்து, கரடியே நீ எதுக்காக இங்க மலையடிவாரத்துல நின்னுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குது அந்த குரங்கு. குரங்கே, நீ நல்ல சமயமா இங்க வந்திருக்க, மரத்து மேல ஒரு தேனடை இருக்கு பாரு, அந்த தேனடையை எடுக்கணும், அத நான் பருகணும்னு ஆசையா இருக்கேன், அதனாலதான் மரத்துல ஏறி தேனடையை எடுக்கிறதுக்காக வழியை தேடிட்டு இருந்தேன், நீ எனக்கு அதை கொஞ்சம் எடுத்து தந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு சொல்லி கரடி சொல்லுது. கரடியே, நீ எந்த ஒரு கவலையும் படாத, உன்னோட ஆசையை நான் நிறைவேத்துறேன், அந்த மரத்துல ஏறி தேனடியை நான் உனக்காக எடுத்து தரேன்னு சொல்லிட்டு இந்த குரங்கு சொல்லிட்டு உடனே வேகமா மரத்து மேல ஏறுது. தேனடியை பக்கத்துல பார்த்த குரங்குக்கு அதுல ஆசை வர ஆரம்பிக்குது. தானே இதை தனியா சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணம் வந்ததுனால உடனே அது கீழே இறங்கி, கரடியே அந்த தேனடைக்குள்ள ஒரு தேனுமே இல்லை, அது காலியாதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து இது எப்படியாவது போனா போதும் அப்படிங்கிற மாதிரி நினைக்குது. அதே மாதிரி கரடியும் இந்த குரங்கு பேச்ச உண்மைன்னு நம்பிட்டு அங்க இருந்து போயிருது. கரடி போனதை பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு வழியா அந்த கரடியை விரட்டிட்டோம், இனிமே இந்த மரத்துல இருக்கிற தேன் ஃபுல்லா நமக்கு தான் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த குரங்கு அந்த தேன் போய் கையால எடுக்க ஆரம்பிக்குது. அது கையில அந்த தேன் பார்த்ததும் தேனடை ஏதோ அசையறது தெரிஞ்ச தேன்கள் எல்லாமே வெளியில வந்து பக்கத்துல இருந்த அந்த குரங்கை பலமா தாக்க ஆரம்பிக்குது. அந்த குரங்கு தேன்கள் எல்லாம் தாக்கிட்டு அங்கிருந்து தப்பிக்க முயற்சி செய்யுது. அப்போ அதை பொத்து தரையில விழுந்து அங்கேயே மயக்கம் அடையுது. அந்த பக்கமா நரி ஒண்ணு வருது. அந்த மயக்கத்துல குரங்கு பாக்குது. உடனே பச்சை எல்லாம் வச்சு அந்த குரங்கு முழிக்க வைக்குது இந்த நரி. அப்படி முழிச்சதுக்கு அப்புறம் குரங்கே நீ ஏன் இங்க மயக்க கிடக்கு, என்ன நடந்ததுன்னு சொன்னதும், நரியே இந்த மரத்து பக்கத்துல ஒரு கரடி நின்றுட்டு இருந்தது. அந்த பக்கமா இன்னும் வந்த என்ன பார்த்துட்டு அது மேல இருக்கிற அந்த தேனடையை எடுத்து கொடுக்க முடியுமான்னு கேட்டுச்சு. நானும் சரின்னு சொல்லிட்டு மரத்துல ஏறினேன். அப்படி மேல ஏறி பார்த்தா தேனடை ரொம்பவும் ருசியா இருக்கும் போல எனக்கு தோணுச்சு. அதை நானே சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு அதுகிட்ட பொய் சொல்லி இல்லைன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அதை எடுக்க முயற்சி பண்ணும்போது அந்த தேனடை லேசா ஆடிச்சு. உடனே உள்ள இருந்த தேன்கள்லாம் வந்து என்னை கொத்திருச்சு. ஆனா உடனே பலமா அங்கிருந்து மயங்கி விழுந்து இங்க இப்படி கிடக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. தேன்கள் தலையில கொட்டினதை சமாளிக்க முடியாம தான் எனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொன்னதும், குரங்கே உனக்கு தேனடையை அடையணுங்கிற அடையாளம் காமிச்சதே அந்த குரங்கு, அந்த கரடி தானே. அதுக்கப்புறம் நீ தேனடை அதுக்கு எடுத்து தரேன்னு வாக்கு கொடுத்துட்டு அந்த வாக்குல இருந்து பின்வாங்கி இருக்கிற, அது தப்பு தானே, அதுக்கான தண்டனையை தான் இப்போ நீ அனுபவிச்சிருக்க அப்படின்னு சொல்லி நரி சொல்லுது. நரியோட வார்த்தையில உண்மை இருக்கிறத உணர்ந்த குரங்கு அதுக்கப்புறம் அமைதியாயுது. இதோட கருத்து என்னன்னா, நம்பிக்கை துரோகத்துக்கு கண்டிப்பா தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறது. இதோட இந்த கதை முடிஞ்சது. நன்றி.